ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த எங்கள் சங்கத்தின் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உள்ள இருக்கிறவங்க எடுக்கல, வீடியோ இல்லை. யூசேஜ் வச்சிருக்கான்.
விளாடுவான் விளாடுவான்.
ம்
இவங்க விளாட பின்னாடி வரும்போது
மாடை கொஞ்சமாச்சும் விளையாட விட்டா நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
இது பதினோராவது மாடுல.
சரி சரி மாமா, சரி லோனில் சரி லோனில் சரி லோனில்.
இந்த எருது திருவிழாவிற்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய நமது விளாத்திக்குளம் துணை கண்காணிப்பு அவர்களை வருக வருக என்று வரவேற்று சிறப்பு காலம் செய்யப்பட்டு
வாடா எங்க பிடிச்சிக்காங்க ஒரு வாடா வாடா எங்க பிடிக்காங்க ஒரு
அதான் சீராக இருக்கும்.
இப்பொழுது தற்போது ஆடுகளத்திலே கலக்கிக் கொண்டிருக்கும் காலை அதை வெறித்து கலக்கிக் கொண்டிருக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் பெரிய இணை வெள்ளை காலை வீரர்கள் அம்மன் துணை வீரர்கள்.
நல்லா விளாடுவான். இது நல்லா விளாடுவான். ஓட்டு கழுத்துல ஓட்டு கழுத்துல ஓட்டுருச்சு. போடு வச்சாடா அப்படி போடு. அதான் சொல்றேன், நல்லா விளாடும். ஆனால் வடம் பிடிக்க ஆள் கிடையாது,
சரி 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 சரி.
வடம் பிடிக்க ஆள் கிடையாது.
கயிறை வந்து இழுத்து பிடிங்க. மாடை வந்து தாக்கும் போது அந்த கயிறை வந்து சுண்டி இழுங்க, சுண்டி இழுங்க, சுண்டி மட்டும் இழுங்க, யாரையும் தாக்கக்கூடாது, சுண்டி இழுங்க. மிக அருமையான முறையில் வலம் வந்து கொண்டிருக்கிறது இந்த காரைக்காலை. பெரிய இலையை சேர்ந்த வெள்ளைக்காலை மிக அருமையான முறையில்
காலை காலை பிடிச்சிட்டு போயிட்டான்.
நாலஞ்சாவது லேசு லேசாக குறைச்சிச்சு.
காலை காலை பிடிச்சிட்டான்.
அடக்கி விட்டார்கள். வாழ்த்துக்கள்.
சரி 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 சரி.
மிக சிறப்பான முறையில் இந்த மஞ்சள் ஊதா அம்மன் துணை உரிமையாளர் அடக்கி விட்டார்கள்.
ஒரு வேளை ஒரு வேளை போல இவன் போட்டு அடிச்சுட்டாங்க.
அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
சுப்ராசு காலு
ஆ என்னாச்சு?
இந்த பிடிப்பட்ட காலைக்கும் காலாங்கரையை சேர்ந்த திருப்பால் அவர்கள் வந்து இந்த காலைக்கு வந்து
மாட்டுக்குள்ள அடக்கம்.
என் தம்பில,
இந்த காலைக்கு வந்து முதல் பரிசு கொடுத்து பாட்டு பண்ணியிருக்கிறார்கள்.
என் தம்பி
அதற்கு அடுத்ததாக பத்தாவது காலையாக ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த
மாட்டை விட்டாங்க ஒரு
வீரர்கள் நீங்க போங்க. அடுத்து வந்து வீரர்கள் மஞ்சள் நிறம் நீங்க வெளியில போங்க. வீரர்கள் வீரர்களே உங்களை தான்பா சொன்ன அத்துணை சீக்கிரமாக மாடு கட்டுவதை வந்து தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி சரி.
நேரம் குறைவாக இருப்பதால் அனைவரும் அந்த மாடுகள் கட்டுவதற்கு தயாராக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. மற்றவர்கள் வந்து வெளியே செல்லும் அந்த மூக்கணாங்கயிறு போட்ட உடனே வந்து நீங்க வந்து விட்டுட்டு போங்க. அதற்கு முன்னால் விட்டு போனால் இந்த டைம் வந்து இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கு.
அவங்க பாத்துக்குறாங்க.
ஏன்னா வந்து அந்த காலை வந்து களத்தில் விளையாண்டு கோபத்துடன் இருக்கும். அதனால வந்து அதை பிடிப்பதற்கு தாமதமாகும். நீங்க வந்து பிடிச்சு மூக்கணாங்கயிறு போட்டு போட்டுட்டோம்னா பிடிச்சு போங்க.
மாமா மாமா பெரிய மாமா.
இந்த காளையின் உரிமையாளர்கள் தங்கள் காளைகளை அடுத்தடுத்து கட்டக்கூடிய காளைகளை தயவு செய்து வாடிவாசல் பக்கத்துல வந்து நிப்பாட்டுங்க.
என்ன தண்ணி வந்துருக்கோம். கடு தண்ணி ஆளை அப்படியே.
ஏன்னா காலம் கம்மியா இருக்குது.
பிடிச்சும் விட்டுட்டான். ஆ இங்கேருந்து ஓடி போனான் அந்த அந்த மூணாவது வடம் பிடிச்சிக்கான் பாரு அந்த பையன். ஏ பனைக்கு பனை போட்டு போகக்கூடாது.
அங்க கொண்டு போ, தெக்க கொண்டு போ. அவங்க அவங்கள விளையாட்டு
ஏ அவன் அவன் மாடு வந்துடான், போ ஓடு ஓடு மாப்பிள்ள. அவன் வரக்கூடாது மாப்பிள்ள. அவன் மாட்டை அவன் பிடிக்கிட்டோம். அவன் மாட்டை பிடிச்சி மாட்டை விட்றாங்களே. அப்போ நீ பிடிச்சா அமுக்கு தான் செய்யணும். அவன் விடக்கூடாது. பிடிச்சி மாட்டை விட்றாங்களே. இப்போ
லேட் ஆகும். காலை வந்து பதினோரு காலை
பனையில் விடக்கூடாது, பனையில் விடக்கூடாது மாப்பிள்ள.
ஆ
கீழப்பெருமாளை சேர்ந்த ராமநாதபுரம் மாவட்டம் கோடாங்கி அவருடைய காரிக்காலை கீழே சேர்ந்த ஜெயச்சந்திரன் முனியம்மாள் அவருடைய அருண்குமார் அவருடைய காலை இப்பொழுது கட்டுமாறு அறிவுறுத்தப்படுகிறது.
ஏய் மாடு உண்டு போயிட்டே.
இந்த இந்த வரமா இந்த மா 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 சரி சரி வரேன். ஆமா, யாரு மாடு? ஆ, நான் எப்போ அழுவுன்னு சொன்னேன் உன்ட்ட? நானு நான் எப்போ அழுவுன்னு சொன்னேன்? சும்மா வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தான் அவன். ஒன்னே வந்தா இவங்க ரூபா
ஏய் ஏய் ஏய், அது துண்டாவு.
என்ன என்ன மாடு? கெட்ட வந்த மாடா?
ஆ இல்லை இல்லை, துண்டு கட்டி விட்ருக்காங்க.
ஏன் போங்க, கடைசியில் கட்டுவோம். போங்க போங்க.
எது அது?
துண்டை காணோம்.
அதான் இருக்கு இருக்கு.
கட்டியிருக்காங்க. தெரிச்சு தெரிச்சு.